Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தாங்க அந்த ஒரு முக்கியமான நாளானது ஆரம்பிக்குது. நாளை நாள் என்ன நாள் ஆரம்பிக்க போகுதுன்னா, நாளை நாள் ஆங்கில மாதத்தில் ஐந்தாவது மாதம் முடிந்து ஆறாவது மாதமான ஜூன் மாதத்துடைய முதல் நாளானது நாளை நாள் ஸ்டார்ட் ஆக போகுது. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசியுடைய பதினெட்டாம் தேதி கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியும் வருது. ஸோ நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. நாளை ஜூன் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி இந்த ஐந்து ராசிக்கு திறக்கக்கூடிய அதிர்ஷ்ட கதவை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு பணமழையில் நனையிற மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ கிரகநிலைகள் அமைஞ்சதுனால உங்கள் ஐந்து ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி பணநிலையில் நனைய போகிறீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஜூன் மாதம் நாளை நாள் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி அதிர்ஷ்டத்தை பெறுற மாதிரி இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஜோதிடத்தில் இதற்கு காரணமே கிரகங்களுடைய மாற்றம் என்பது தான் காரணம். கிரகங்களுடைய மாற்றம் என்பது தான் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த ஜூன் மாதத்தில் பல பெரிய கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்ற போகிறாங்க. ஆக்சுவலி அதெல்லாம் என்னென்னங்கிறத வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன். என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கிரகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேச ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. அந்த சஞ்சாரம் தொடர்ந்து ஜூன் பதினாலாம் தேதி புதன் மீதுனத்தில் வரப்போகிறாரு. ஜூன் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் ரிஷபராசிக்குள்ள நுழைவார். சாரி ரிஷபராசிலிருந்து விலகி மிதுன ராசிக்குள்ள நுழைவார். மேலும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் கடக ராசிக்கு பயிற்சி அடைவார். ஆக்சுவலி சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் கும்ப ராசியில் வகர பயிற்சி அடைகிறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. இந்த கிரக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணத்தில் சாதகமான பலன்கள் இந்த ஐந்து ராசிக்காரங்க பெறுவீங்க என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எந்த ஐந்து ராசிக்காரங்க உங்களுக்கு சாதகமான பலனை பெறுவீங்க அப்படிங்கிறதா இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இவ்வளோ நேரம் ஜூன் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள்லாம் சொன்னேன். இப்போ எந்தெந்த ராசிக்கு இதனால் சாதகமான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசி இருந்ததுன்னா உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மேஷம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன நடக்க போகுதுன்னா நாளையிலிருந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்க போகுது. ஆக்சுவலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய நிலையில் அதிக பலன்களை வந்து பண ரீதியாக பெறுவீங்க. முழுமையற்ற வேலைகள் எல்லாம் முழு மனதோடு நிறைவடைய போகுது. தொழிலில் கூட வெற்றி வாகையானது பெறுவீங்க. தொழிலில் இதுக்கு முன்னாடி நஷ்டம்லாம் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்ததில் இனி அந்த நஷ்ட நிலை மாறப்போகுது. தொழிலில் தொட்டது எல்லாமே உங்களுக்கு விளங்க போகுது. தொழிலில் புதிய முதலீடெல்லாம் தாராளமாக இப்போ நீங்கள் பண்ணலாம். ஸோ புதிய முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக கிடைக்குங்க. ஸோ இதுதான் உங்களோட ராசிக்கு பலன்களாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள் காரணமாக உங்களுக்கு நிலுவையில் உள்ள பணங்கள்லாம் திரும்ப கிடைக்கிறது அதிசயமாக நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க பெரும்பாலானவர்களுக்கு பதவி மற்றும் சம்பள உயர்வுகள் இந்த மாதம் கிடைக்க போகுது. எல்லாத்துக்கும் மேலே வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல லாபமும் செய்யக்கூடிய தொழிலில் வலுவான மாற்றமும் இருக்கும். மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு வலுவான மாற்றம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. ஸோ இந்த மாதம் உங்களோட ராசிக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டங்க. அடுத்து எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதம் நடக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்களால் நாளையிலிருந்து மிக மிக மங்களகரமாகவும் நிறைய விஷயங்களை லாபகரமாகவும் இருக்க போகுது. பல பொன்னான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான மாதமாக வரக்கூடிய மாதம் உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய மாதம் முழுவதும் பொருள் வசதிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே வந்து நிறைவேறும். ஸோ இந்த மாதிரி பல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது. ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த லாபகரமாக இருக்கக்கூடிய மாதத்தில் புதிய விஷயங்கள்லாம் செய்து முன்னேற பாருங்க. மங்களங்கள் இருக்கும்போது திருமண போன்ற சுபகாரியங்கள் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் பணமழையில் நனைய போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான பலன் ஜூன் மாதம் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் காரணமாக மிகவும் பயனுள்ளதாக உங்கள் வாழ்க்கை இருக்க போகுது. ஆக்சுவலி கூடவே அதிர்ஷ்டமும் உங்கள் பக்கம் இருக்கும் என்பது சொல்லப்படுது. பொருளாதார ரீதியாக நிறைய வலுவாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை மாறப்போகுது. அனைத்து துறைகள்லையுமே உங்களுக்கு வெற்றியானது கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி, செழிப்பு இது எல்லாமே இருக்கும். ஸோ குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டமானது அதிகமாகவே இருக்குது. ஸோ அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ஒரு இது வந்து உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்ய முயற்சி பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் மிகவும் நல்ல காலமாக நாளையிலிருந்து இருப்பதோடு பொருளாதார நிலையும் உங்களுக்கு வலுவாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அனைத்திலுமே வெற்றி கிடைப்பதோடு நிலுவையில் உள்ள பணம்லாம் உங்கள் கைக்கு திரும்ப கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. வேலையில் உங்களுக்குன்னு பதவி மற்றும் சம்பள உயர்வு ஏற்படும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவி மற்றும் சம்பள உயர்வை நல்லா மிஸ் பண்ணாமல் அதை செயல்படுத்திக்குங்க. என்னென்ன முறைக்கு செயல்படுத்தணுமோ அந்த மாதிரி செயல்படுத்துங்க. ஸோ உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பணமழையில் நனைய போகிறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு தான் அதிர்ஷ்ட கதவு நாளையிலிருந்து திறக்க போகுது. அதிர்ஷ்ட கதவை திறக்கும் போதே அந்த அதிர்ஷ்ட கதவுல பெறக்கூடிய பலனை முழுசாக தக்க வைத்து கொள்ளுங்க. பணமழையில் இந்த மாதிரியெல்லாம் நனைய போகிறீங்க. ஸோ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி நனைய போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட கதவு அந்த அளவுக்கு திறக்காதுங்க. உங்களுக்கு தான் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களால் இந்த மாதிரி அதிர்ஷ்ட கதவுகள் திறக்க போகுது. இந்த அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கும் போதே இந்த கதவுகளை திறந்த உடனே நாம் அதற்கேற்ப செயல்பட்டு நாம் நல்ல முன்னேற்றத்தை வந்து பெறணும். ஆக்சுவலி எப்பயுமே நமக்கு இந்த அதிர்ஷ்ட கதவு திறந்திருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ கிரகநிலைகளால் உங்கள் ராசிக்கு திறந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்லேயே இந்த கதவு மூடுவதற்கு வேறு கிரக மாற்றங்கள் ஏற்பட்டால் ஆட்டோமேட்டிக்காக மூடிடும். அதனால் கிரகநிலைகள் இப்படி அதிர்ஷ்ட கதவை திறந்திருக்கும் போதே அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அதனால தான் மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஐந்து ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற சுச்சுவேஷனை இந்த வீடியோவில் வந்து சொன்னேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் பார்த்த இந்த ஐந்து ராசிக்காரங்க கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்து பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ஐந்து ராசியில் இருந்தாங்கன்னா இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.